நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல seeman அண்ணன் ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு காட்ட சொல்லுங்க, இவன் 15 வருஷமா எங்க படுத்திருந்தான் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதுவே ஒரு ஆதாரம் தான் எடுத்து காட்டுறோம். அப்புறம் அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டாந்து காட்டணும்னு எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இவன் வந்து அந்த புகைப்படத்தை எப்படி எடிட் பண்ணான்னு ஒரு டெமோ காமிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுதான் உலகம் முழுக்க இருந்து இணையத்தில் இப்படிதான் ஒரு புகைப்படம் ஒட்டப்படுதுன்னு டெமோ காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தனியா நான் வேற ஒரு வாட்டி காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அப்புறம் இவன் பிரபாகரனை பொய்ன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாரு. நாங்க எப்ப சொன்னோம்? தலைவர் பிரபாகரன் தான் உலகத்திலே உண்மையான தலைவருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடும் கூட. இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு குழப்பம்னு தெரியல. அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் வந்து பேச சொல்லியிருக்கலாமே, எனக்கு தான் அவருக்கு தொடர்பு இல்லாம போயிட்டாரு. அவங்க கட்சியை சார்ந்தவர், அவருடைய நண்பர், ரொம்ப க்ளோஸா இருந்தவர், அவர் வந்து சொல்லியிருக்கலாமே நான் சொன்னது உண்மையா பொய்யாங்கன்னு சொல்லியிருந்தா ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருக்குமே. ஏன் அவரை பேச விடாம தடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அண்ணன் நான் கடந்து போகணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நேத்து திரும்பவும் என்னை பத்தி ஒரு முழு பொய்ய சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. வன்னியர் உள் ஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவர் குரல் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா கூப்பிட்டு அவர்கிட்ட பேசிட்டு, ஆனா சமூக நீதி சார்ந்து நீங்க குரல் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. சமூக நீதி சார்ந்து நம்ம எந்த இடத்துல கை வச்சாலும் அது தந்தை பெரியார்ல தான் போய் முடியுது. தந்தை பெரியார் தான் இதுக்கு மூல காரணமா இருக்காரு. நீங்க எந்த நிலைப்பாட்டை எடுத்தாலும் பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை, பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துட வேண்டாங்கண்ணா அப்படின்னு டப்புன்னு போனை கட் பண்ணார். திரும்பவும் நான் கூப்பிட்டு சொல்றேன், சரிடா சரிடா தம்பி அப்படின்ட்டு போனை வச்சார். ஏன்னா நான் அப்படி சொன்னது அவருக்கு பிடிக்கல. ஆனா இன்னைக்கு என்ன பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆனா வன்னியர் மக்களை கைவிட்டுறாதீங்க, வன்னியர் மக்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா, நான் சரிடா தம்பி நான் வன்னியர் மக்களை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இது அண்ணன் மறந்துட்டு சொல்லியிருப்பாரு அப்படின்னு நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நான் பேசுனது அப்ப பிடிக்கல, அவர் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்சிருக்குது, அதை வேணும்னே மாத்தி இப்ப பேசுறாரு. என்ன நோக்கத்துல பேசுறாரு அப்படின்னா, 40 ஆண்டுகளா வன்னியர் மக்களுக்காக போராடிட்டு இருக்கிற டாக்டர் ஐயாவோட seeman பெரிய போராளியா மாறுவாரு, வன்னியர் மக்களை காப்பாத்துவாருன்னு இவன் அவங்ககிட்ட போய் கேட்டானா அப்படின்னு வன்னியர் மக்கள் தரப்புலையும் என் மேல அதிருப்தியை ஏற்படுத்துறது. ரெண்டாவது வந்து பெரியாரிஸ்டுங்க மத்தியில இவன் ஏதோ வன்னியர் மக்கள் சார்ந்து ஏதோ சாதிய சிந்தனையோட பேசியிருக்கான் போல இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு மத்தியிலையும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தணும்னு நினைச்சு அண்ணா இப்படி ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை சொல்லியிருக்காரு.